அண்மை செய்தி. தவெகவின் முதல் மாநாடு அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதியன்று, அதாவது நாளைய தினம் நடைபெற இருக்கக்கூடிய சூழலில் மாவட்ட தலைவர்கள், பொறுப்பாளர்கள், மாநில நிர்வாகிகள் உள்ளிட்டோருடன் புஸ்ஸி ஆனந்த் ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கின்றார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் வீரகுமார். வீரகுமார், வணக்கம். இந்த ஆலோசனை தொடர்பான விவரங்கள் என்னவாக இருக்கின்றன?
வணக்கம் ரீதா. தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு அடுத்த மாதம் அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறும் என தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநாட்டுக்கு எப்படியெல்லாம் பணிகள் மாவட்டம் தோறும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தலைமையில தற்போது கட்சியுடைய தலைமை அலுவலகமான பனையூரில் இருக்கக்கூடிய கட்சி அலுவலகத்துல ஆலோசனை கூட்டமானது தொடங்கி நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே இன்று மாலை மூன்று மணி அளவில் தொடங்கும் தொடங்கும் என தெரிவிக்கின்ற நிலையில தற்போது இந்த ஆலோசனை கூட்டமானது தொடங்கி நடைபெற்று வருகிறது. குறிப்பா இந்த ஆலோசனை கூட்டத்துல தமிழகம் எங்கும் இருக்கக்கூடிய மாவட்ட தலைவர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், மாநில நிர்வாகிகள் மற்றும் இந்த மாநாட்டிற்காக ஏற்பட்டு ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய ஒருங்கிணைப்பு குழு நிர்வாகிகள் என அனைவரும் பங்கேற்றிருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக மாநாடு ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் எப்ப எப்படி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது, மாநாட்டுக்கான பணிகள் என்பது குறித்து இந்த ஆலோசனை கூட்டத்தில் நடைபெறும் பேச்சுவார்த்தைகளானது நடைபெறும் எனவும் எதிர்பார்க்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்துவது தொடர்பாகவும் இந்த மாநாட்டில் எந்தவித பிரச்சனையும் ஏற்படாமல் எந்தவித இடையூறும் இல்லாமல் காவல்துறையினருக்கும் சரி, தமிழக அரசுக்கும் சரி, அல்லது மாநாட்டில் கலந்து கொள்ளக்கூடிய நிர்வாகிகள், கட்சி தொண்டர்கள், பொதுமக்கள் என எல்லாருக்கும் எந்தவித இடையூறும் இல்லாமல் மாநாட்டை சுமூகமாக நட எப்படி எப்படி நடத்த வேண்டும் என்பது குறித்து இந்த ஆலோசனை கூட்டத்தில் மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்களோடு பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கலந்துரையாட இருக்கிறார். குறிப்பாக இந்த கூட்டத்துல ஏற்கனவே சொன்ன மாதிரி மாநில நிர்வாகிகள், மாவட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள் என இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டிருப்பதாகவும் ஒரு தகவலானது வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக முதல் மாநாடு என்பதால் சிறப்பாக நடத்த வேண்டும் எனவும் ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் எத்தனை பேரை அழைச்சிட்டு வர போறோம், ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் என்னென்ன மாதிரியான ஏற்பாடுகள், குறிப்பாக தென் மாவட்டங்களாக இருக்கட்டும் அல்லது கன்னியாகுமரி, கோவை போன்ற பகுதிகளிலிருந்து வரக்கூடியவங்க நீண்ட தூரத்துல வர வேண்டும் என்பதனால் அது அவங்க எவ்வாறு பாதுகாப்பை உறுதி செய்யணும் அப்படிங்கிறதும் பத்தியும் இந்த ஆலோசனை கூட்டத்துல பேச இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறாங்க. குறிப்பா மாநாட்டுல போலீசார் விதித்துள்ள விதிமுறைகளை பின்பற்றி நடப்பது, அதாவது எந்தவித சீர்கேடு முறைகளிலும் கட்சி நிர்வாகிகளாக இருந்தாலும் சரி, பொதுமக்கள் இல்லை நாம் அழைச்சிட்டு வரக்கூடிய அந்த தொண்டர்கள் எந்தவித அசம்பாவிதமோ செய்துவிடா செய்து விடாமல் இருக்க வேண்டும் என்பது தொடர்பாகவும் பல ஆலோசனைகளை பொதுச் செயலாளர் புஸ்ஸி தெரிவிக்க இருக்கிறார். குறிப்பாக இந்த ஆலோசனை கூட்டத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவராக இருக்கக்கூடிய விஜய் நேரடியாகவோ அல்லது இணையதளம் வழியாகவோ கலந்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறது எனவும் தெரிவித்திருக்கிறார்கள். சற்று நேரத்தில் தொடங்க இருக்கும் என தெரிவித்திருந்த இந்த ஆலோசனை கூட்டமானது தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. குறிப்பாக அடுத்த மாதம் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு நடைபெற உள்ள நிலையில இந்த ஆலோசனை கூட்டம் தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள், மாவட்ட பொறுப்பாளர்கள் என எல்லாருக்குமே ஒரு முதல் அடித்தளமாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரீதா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வீரகுமார்.